Hi friends, welcome back to 7th sense Tamil YouTube channel. வரக்கூடிய மார்ச் அண்ட் ஏப்ரல் மாதத்தில் வந்து 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு வந்து நடக்க போகுது, சரிங்களா? அதுக்கான Hall Ticket வந்து இணையதளத்தில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். நடைபெற உள்ள மார்ச் ஏப்ரல் மாதம் 2024 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுத ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்த தனி தேர்வர்கள், தட்கலில் விண்ணப்பிச்சவங்க வந்து 24/2/2024 சனிக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு, அதாவது tge.tn.gov.in என்ற இணையதளத்தில் வாயிலாக தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டுகளை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் நம்பரும் உங்களோட டேட் ஆஃப் பர்த் இதை கொடுத்து நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கான செய்முறை தேர்வு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து பிப்ரவரி 26ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையிலும் நடக்கும். மார்ச் ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு அறிவியல் பாட செய்முறை தேர்வுகள், சரிங்களா? சயின்ஸ் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பிப்ரவரி 26லேருந்து 28 வரையிலும் சொல்லியிருக்காங்க. அறிவியல் பாட செய்முறை பயிற்சி வகுப்புகள் நடைபெற்ற பள்ளிகளையே நடைபெறவுள்ளன. அறிவியல் பாட செய்முறை தேர்வுக்கான தேதி குறித்த விவரத்தை தனித்தேர்வர்கள் செய்முறை பயிற்சி பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர், சரிங்களா, அவங்க ஹெட்மாஸ்டர்கிட்டே வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து போயிட்டு செக் பண்ணிக்கலாம். உரிய தேர்வுக்கூட, அதாவது Hall Ticket இல்லாமல் எந்த ஒரு தேர்வரும் வந்து தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டாங்க ப்ராக்டிக்கல் எக்ஸாம், ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து www.tge.tn.gov.in, சரிங்களா, இந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக உங்களோட ஹால் டிக்கெட்டை வந்து பதிவு பண்ணி எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிட்டு, ஓகேங்களா? உங்க மறக்காமல் அப்ளிகேஷன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கலாம். என்னோடய லிங்க்குமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே வந்து ஆல் the best. எல்லாருமே நல்லா பண்ணுங்கள். Thank you.